மனதில் பல துன்பங்கள் இருந்தாலும் சாரலோடு மழையில் நனையும் போது துன்பங்கள் கூட சந்தோஷமாக மாறிவிடுகிறது. மலையின் உச்சியிலிருந்து விழுந்தாலும் எனக்கு மரணமில்லை. இப்படிக்கு நீர்வீழ்ச்சி பொழியும் மழைத் துளிகளுக்கு தெரிவதில்லை. பல உயிர்களின் தாகத்தை தீர்க்கத்தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்று வானத்திலிருந்து வரும் மழைத்துளி மண்ணை நனைக்க முன் பல விவசாயிகளின் மனதை நனைத்து விடுகின்றது. பசுமை செய்வோம். அரை அடி நோண்டி செடி நட்டிருந்தால் ஆயிரம் அடி தோண்டி போர் போடும் அவசியம் ஏற்பட்டிருக்காது. தனக்குதானே குழி பறித்துக் கொள்கிறான் மனிதன். இயற்கையை அழித்து இயற்கை இறைவனின் பரிசு உருவாக்கிவிட்டு அழித்தால், நியாயம் அழிப்பதை மட்டுமே வேலையாகக் கொண்டால் அது பாவம். அடுத்த தலைமுறைக்கு செய்யும் துரோகம். இயற்கையை நாம் வைச்சு செய்தால் இயற்கை திரும்ப நம்மளை வைச்சு செய் செய் என்று செய்துவிட்டு போய்விடும். வா, வாசமில்லா மலர்களுக்கும் வாசம் கொடுப்போம். இயற்கையை தாய் போல் கண்டு மதிப்போம். இந்த உலகில் நிரந்தரமானவர் என்று எவரும் கிடையாது.